Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போனாங்கங்க. அதோட ஒரு சின்ன விளாக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் முதல் முதலாக அவங்க வந்து பாத யாத்திரை போகிறது திருச்செந்தூருக்கு. அதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வேண்டுதல் வச்சு அவங்க போனாங்க. நிறைய தடவை போகணும்னு ட்ரை பண்ணாங்க, அவங்களால முடியல. ஆனால் இந்த தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு வந்தாச்சு. இது வந்து தை மாதம் அவங்க தைப்பூசத்துக்கு முன்னாடியே வந்து போயிட்டு வந்துட்டாங்க. என்னோட என்னால் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நிறையவே நான் வீடியோ நிறைய எடுத்து வச்சுருக்கேன். பட் அதை என்னால் அப்லோட் பண்ணவே முடியல. சரி, இப்போ கொஞ்சம் டைம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து பாத யாத்திரையாக போவாங்க மாலை போட்டுட்டு. அதோட ஒரு கிளிப் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. வயசானவங்கலேருந்து சின்னவங்க, அப்புறம் சின்ன குழந்தைங்க கூட அவங்க அப்பா கூட நடந்து போவாங்க. குழந்தைங்க வந்து ஓரளவுக்கு அவங்க அப்பா தூக்கி வச்சுட்டு போவாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நடப்பாங்க. இல்லைன்னா எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு பஸ்ஸில் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு மாலையெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்புறம் வந்து இவங்க கூட சேர்ந்து அலகு குத்தி நடக்கிறவங்களும் அலகு குத்தி நடப்பாங்க. ரொம்ப கடுமையான வேண்டுதல் வச்சுக்கிட்டு நாற்பது நாள் விரதம், இருபத்தோரு நாள் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான விரதத்தெல்லாம் இருந்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் நடந்து போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து ட்ரெயினில் போனோம். கரெக்டாக ஒரு மூணு நாள் ஆகும் அவங்க நடந்து போகிறதுக்கு. நாங்கள் வந்து மூணாவது நாள் கரெக்டாக அவங்க கோயிலை ரீச் ஆகிற டைம் வந்து நாங்கள் இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து ட்ரெயினில் கிளம்பிட்டோம். ட்ரெயினில் கிளம்பி அவங்க வந்து ரூம் புக் பண்ணி அங்கே தங்கிட்டாங்க. நாங்கள் வந்து இங்கேருந்து போயிட்டு அப்புறம் அவங்க கூட சேர்ந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். போகிற வழியிலலாம் நல்லா இயற்கை காட்சியை ரசித்து பார்த்துட்டு எங்கள் குழந்தைங்க கூட விளையாண்டுட்டே போயிட்டு இருந்தோம். ஒரு போ பயணத்தோட களைப்பு ஒன்றுமே தெரியல. இது வந்து நீங்கள் இப்போ என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா, இதுதான் வந்து உப்பளம். இங்கே தான் வந்து உப்பு தயார் செய்வாங்க. தூத்துக்குடியில் வந்து இது அதிகமாக இருக்கும், திருச்செந்தூரில் வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த இடத்துல தாங்க உப்பு விளையுது. நல்லா பார்த்துக்கோங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்புறம் வந்து ஒரு வழியாக நாங்கள் திருச்செந்தூருக்கு வந்துட்டோம். வந்து ரூமும் புக் பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்டு ஃபஸ்ட்டே போய் ரூம் புக் பண்ணிவிட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறம் வந்து கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா கோயிலுக்கு போகிற வீடியோ எடுக்க முடியல, உள்ளே வந்து மொபைல் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ரூம்லேயே மொபைலெல்லாம் வச்சுட்டு போயிட்டோம். இங்கேருந்து கடல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சுதுங்க. கோபுரம்லாம் அழகாக தெரிஞ்சுது. நைட்டு நிறைய பேர் கோயிலில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க.
திருச்செந்தூருக்கு போனாலே அப்படி ஒரு மனசு நிம்மதியாக இருக்குங்க. ஒரு அமைதியான ஒரு சூழல். நீங்கள் எவ்வளோ கவலையோடு போனாலும் அங்கே போனோடனே உங்கள் மனசு அப்படியே அமைதியாக ஆயிருங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு என் ஹஸ்பண்டு அப்புறம் குழந்தைங்க எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தூங்கினதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் கடற்கரைக்கு போய் உட்காந்தாச்சு. அந்த பீச் காற்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்தாச்சு. ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, காற்று நல்லா ஜில்லுன்னு வந்துச்சு. ரொம்ப குளிர வேற செஞ்சுது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்ச நேரம் அங்கே பீச்சில் உட்காந்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துச்சு. நிறைய பேர் பீச்சில் தூங்கலாம் செஞ்சாங்க. அந்த கா அந்த பனி காற்றுக்குள்ளேயும் அந்த கடல் காற்றை வாங்கிட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுநாள் வந்து எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு என்னோடய ருத்துக்குட்டிக்கு வந்து பொட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். மறுபடியும் அகெயின் நான் இதுலேயும் அப்லோட் பண்ணுறேன். நான் இந்த வீடியோ கூட நான் எங் நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் என் குழந்தையோட போன ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் ட்ராவலும் இதில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து தேவயானை இருந்த இடம். யாரும் உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் உள்ளே போக முடியும். நம்ம வெளியில தான் இருந்து பார்க்கணும். அப்புறம் வந்து ஐயா கோயிலுக்கெலாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்செந்தூருக்கு போனோம்ல, அந்த வீடியோ கிளிப்பையும் இது கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி ரொம்ப பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். Thank you. என்னங்க திருச்செந்தூர் வீடியோலாம் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மனசில் நிறைய கவலையோடு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. திருச்செந்தூருக்கு டிக்கெட்டை போடுங்க, கடற்கரையில் காலை நனைங்க, கவலையெல்லாம் கரைஞ்சி போயிருங்க. முருகனை தரிசனம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். கவலையெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் வருஷம் வருஷம் நீங்கள் திருச்செந்தூருக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டே இருப்பீங்கங்க. சொன்னது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். அப்படி எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணிடுங்க. திருச்செந்தூர் முருகன் துணை இருப்பார்.